இந்த தசரா தெலுங்கு சினிமா பிரியர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான கொண்டாட்டமாக அமைய உள்ளது. ஏனெனில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு நட்சத்திர ஹீரோ படங்களான பவன் கல்யாணின் தே காஹிம் ஓஜி மற்றும் பாலகிருஷ்ணாவின் akhanda 2 thaandavam ஆகியவை ஒரே நாளில் செப்டம்பர் 25, 2025 அன்று திரையரங்குகளில் வெளியாகின்றன. போயபதி ஸ்ரீனுவுடன் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நந்தமூரி பாலகிருஷ்ணா நடிக்கும் akhanda 2 thaandavam படத்தின் டீசர் சூப்பர் ஸ்டாரின் 65வது பிறந்த நாளை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை ஜூன் 10 அன்று வெளியிடப்பட்டது. akhanda 2 thaandavam படத்தின் டீசர் இணையத்தில் வெளியாகி ரசிகர்களிடமிருந்து திரைப்பட ஆர்வலர்களிடமிருந்தும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பான் இந்தியா மூவியாக உருவாகும் இந்த அதிரடி திரைப்படத்தில் சம்யுக்தா கதாநாயகியாக நடிக்கிறார். டீசர் அகண்டா ருத்ரா சிக்கந்தர் கோராவின் வருகையை காட்டுகிறது. மரண கடவுள் கூட என் சிவபெருமானின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறார். நீங்கள் தப்பிக்க முடியும் என்று நினைக்கிறீர்களா? அப்பாவிகளின் உயிரை பறிக்க முடியுமா என்று அகண்டா தனது எதிரியிடம் கூறுகிறார். அவர் தனது தோளுக்கு மேல் கிட்டத்தட்ட 10 துப்பாக்கி ஏந்தியவர்களை தூக்கி எறிந்துவிட்டு தனது திரிசூலத்தை ஒரு முறை சுழற்ற திரிசூலம் தானாகவே சுத்தி சுத்தி எதிரிகளின் தலையை வெட்டுகிறது. இவரின் மற்ற படத்தை போலவே இந்த படத்திலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிரடி காட்சிகள் வைக்கப்பட்டிருப்பதை பார்த்த ரசிகர்கள் கமெண்ட் செய்ய, பாலகிருஷ்ணாவோ எனக்கு லாஜிக் முக்கியமில்லை, ரசிகர்களின் சந்தோஷம்தான் முக்கியம், அவர்களை திருப்திப்படுத்தும் வகையில் காட்சிகள் படத்தில் இருக்கும்படி பார்த்துக் கொள்வேன்னு சொல்றாரு. இவரை கழுவி ஊத்துறாங்கன்றதே மறந்துட்டார் போல இருக்கு.